உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வாசகங்களுக்கு பதிலாக குடும்பம் மண்ணகம் என்ற தலைப்பில் நமது குடும்பத்தை சீர்படுத்திக் கொள்ள இதோ உங்கள் முன் படைக்கின்றோம். குடும்பம் மண்ணகம். எல்லா காலங்களிலும், எல்லா இனங்களிலும், எல்லா சமயங்களிலும் மனித வாழ்வின் அடித்தளமாய் அமைவது குடும்பம் ஒன்றே ஆகும். ஏனைய கொள்கைகளிலும் நடைமுறைகளிலும் வேறுபாடு காணப்படினும் அன்று முதல் இன்று வரை குடும்பம் ஒன்றே மாறாத, மாற்ற இயலாத தத்துவமாயும் உலகளாவிய நிறுவனமாகவும் அமைந்துள்ளது. ஆண் ஒருவனும் பெண் ஒருத்தியும் செம்புல பெயல் நீர் போல நெஞ்சம் கலந்து ஈருடலும் ஓர் உயிருமாய் வாழும்போது அங்கே குடும்பம் உருவாகின்றது. அவ்விருவரது ஒன்றிப்பில் குழந்தை என்னும் இன்னொரு மனித பிறவி தோன்றுகிறது. தந்தை, தாய், பிள்ளை என்ற மூன்று வடிவங்களில் மனித அன்பும் உயிரும் வாழ்வும் வளமும் முளைவிட்டு தளிர்க்கின்றன. ஒரு நாட்டில் குடும்பங்கள் சீராக இருந்தால் அங்கு பொருளாதாரம், நாகரிகம், அரசு, ஒழுக்கம் ஆகியவை சிறப்பானவையாக இருக்கும். குடும்ப வாழ்வு சீரழிந்தால் இவை அனைத்தும் அழிந்துவிடும். இதனையே அன்று முதல் இன்று வரை உலக வரலாறு காட்டுகிறது. எந்த பேரரசும் எந்த நாகரிகமும் நிலை குலைந்து போனால் அதற்கு அடிப்படை காரணம் குடும்ப வாழ்வின் சிதைவே எனலாம். இவ்வாறு எல்லா குடும்பங்களும் எல்லா இனங்களும் குடும்ப வாழ்வை அச்சாணியாக கொண்டு எழுதப்பட்டு நிலைநிறுத்தப்படுகின்றன. மேலும் குடும்ப வாழ்வு மனித அமைப்புகள் அனைத்தையும் கட்டி காத்து பேணி வளர்க்கின்றது. உலக மக்கள் அனைவரின் உளயியல், உயிரியல், வாழ்வியல் இவை அனைத்துக்கும் அடித்தளமாய் அமைந்து அவற்றை நிறைவு செய்வது குடும்ப வாழ்வே ஆகும். இத்தகைய அடிப்படையான குடும்ப வாழ்வு நல்லறங்களின் கருவறையாக திகழ்கின்றது. இத்தகைய அடிப்படையான குடும்ப வாழ்வு நல்லறங்களின் கருவறையாக திகழ்கின்றது. அவ்வாறு குடும்ப வாழ்வை வழிகாட்டி நடத்தி செல்வதற்காகவே சமயங்கள் பல எழுந்துள்ளன. இதனை பொதுவாக அறம், பொருள், இன்பம், வீடு என ஏட்டுத்தவம் பிரம்மச்சாரியா, வீட்டுத்தவம் கிரகஸ்தா, காட்டுத்தவம் வனப்பிரஸ்தா, பற்றுத்தவம் சனியாசா எனவும் திருமறை நூல்களும் எடுத்தோதுகின்றன. இத்தனை சிறப்பு வாய்ந்த குடும்ப வாழ்வை பல கோணங்களில் காணலாம். குடும்பம் ஒரு கோயில். இங்கு அன்பே தெய்வமாகவும் சிறப்பு வழிபாடாகவும் விளங்குகிறது. குடும்பம் ஒரு சிறு நூலகம். மனித சமுதாயம் அனைத்தும் இதனின்றே தோன்றி பேருலகம் என்னும் முழு வடிவம் பெறுகிறது. குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம். இங்கு எல்லா துறைகளிலும் பயிற்சி தரப்படுகின்றது. எல்லா மறைகளும் வளம் பெறுகின்றன. குடும்பம் ஓர் அழைப்பு. குடும்ப வாழ்வு அனைத்து மானிடர்க்கும் உரித்தான ஒன்றாயினும் அவ்வாழ்வு ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட சிறப்பை தருகின்றது. மானிடம் என்பது மானிடர் அனைவருக்கும் பொதுவாக இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மை தரப்பட்டுள்ளது போல குடும்ப வாழ்வு பொதுநிலையினர் அனைவருக்கும் உரித்தாயினும் ஒவ்வொரு குடும்பத்தவரும் இறைவனின் வெவ்வேறு கொடைகளாலும் சிறப்புகளாலும் அணி செய்ய பெறுகின்றனர். அதே வேளையில் ஒவ்வொரு குடும்பத்தினரும் தனிப்பட்ட சவால்களையும் சிக்கல்களையும் சந்திக்க வேண்டி உள்ளது. மேலும் எவ்வளவு தனி சிறப்பும் தனி அழைப்பும் பெற்றவராயினும் அதனை குடும்பத்தின் சூழ்நிலையிலும் அதன் ஒத்துழைப்போடும் தான் நிறைவேற்ற முடியும். குடும்பம் ஓர் அருட்சாதனம். பிறர் மீது நாம் ஒவ்வொருவரும் காட்ட வேண்டிய அன்பு முதலில் குடும்பத்தில் உருவாகின்றது. அன்பு என்னும் அற்புத உணர்வை நாம் முதலில் குடும்பத்திலிருந்தே கற்றுக்கொள்கிறோம். உலகம் தோன்றியது முதல் ஒவ்வொரு குடும்பமும் தன் நிறை குறைகளால் ஒரு செய்தியை மானிட சமுதாயத்திற்கு எடுத்துரைக்கின்றது. ஆம், ஒவ்வொரு குடும்பமும் நல்லதையும் அல்லதையும் விளக்கி கூறும் ஒரு நற்செய்தி நூலகமாகவே திகழ்கின்றது. குடும்பம் என்பது தொடங்கிய புள்ளியையே மீண்டும் தொடுகின்ற வட்டமாக இல்லாமல் மானுடம் என்னும் நாற்கரமாய் விரிந்து சிலுவையாக பறந்து விரிதல் வேண்டும். இறைவனால் தொடக்கம் முதல் இறுதி வரை கட்டி எழுப்பப்படுகின்ற மனித சமுதாயமாய் ஒரே மனமும் ஒரே உள்ளமும் கொண்ட குடும்பமாக, இறையரசு குடும்பமாக வளர்ச்சி பெற வேண்டும். அத்தகைய பக்குவமும் பண்பாடும் எல்லாம் குடும்பங்களையும் வந்து சேர வேண்டும். அத்தகைய பக்குவமும் பண்பாடும் எல்லா குடும்பங்களையும் வந்து சேர வேண்டும். குடும்பம், இனம், சுற்றம், நட்பு, ஊர், நகர், மாநிலம், நாடு இவற்றையெல்லாம் கடந்து எல்லாரும் ஓர் குலம், எல்லாரும் ஓர் இனம், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உச்ச நிலையை அடைதல் வேண்டும். நல்ல குடும்பத்திற்கு இலக்கணமாக வள்ளுவன் தந்துள்ள வைர வரிகளை நாம் மனதில் நிறுத்துவோம். மங்களம் என்ப மனைமாட்சி, மங்களம் என்ப மனைமாட்சி, மற்று அதன் நன்கலம் நன்மக்கள் பேறு, நன்கலம் நன்மக்கள் பேறு. ஆண்டவர் ஆசீர் அளிப்பாராக. ஆமென்.